வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. தொடர்வது தலைப்பு செய்திகள். இந்திய ராணுவ தாக்குதலில் பயங்கரவாதிகளின் 9 முக்கிய முகாம்கள் தகர்ப்பு. 90 தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக தகவல். தீவிரவாத முகாம்களை தாக்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு சூசகமாக அறிவிப்பு. தாக்குதலுக்கு தயார் என எக்ஸ் வலைதளத்தில் வீடியோ வெளியிட்ட இந்திய ராணுவம். முப்படை தளபதிகளுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை. அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக ராணுவம், விமானப்படை, கடற்படை தளபதிகளுடன் ஆலோசனை. பகல்காம் தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதாக இந்திய ராணுவம் பதிவு. pakistan ராணுவத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் விளக்கம். இந்தியா pakistan இடையே போர் பதற்றம் தணியும் என நம்புவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கருத்து. நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தகவல். OperationSindoor குறித்து காலை 10 மணி அளவில் விளக்கம் அளிக்கிறது பாதுகாப்புத்துறை. பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவையும் கூடுகிறது. OperationSindoor குறித்து அமெரிக்கா, ராஷ்யா, பிரிட்டன் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளுக்கு இந்தியா விளக்கம். உளவு அமைப்புகள் அளித்த தகவல் அடிப்படையில் தாக்குதல் நடத்தி இருப்பதாக தகவல். சென்னை துறைமுக வளாகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் புதன்கிழமை மாலை 4 மணிக்கு பாதுகாப்பு ஒத்திகை நடத்த ஏற்பாடு. 2 இடங்களிலும் விமான தாக்குதலுக்கு எதிரான பயிற்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தகவல். தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். மே 13ஆம் தேதி அந்தமானிலும் அடுத்த 10 நாட்கள் கேரளாவிலும் தொடங்கப்படும் என கணிப்பு. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் 8ஆம் தேதி வெளியாகும் என பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. மே 9ஆம் தேதி முடிவுகள் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு நாள் முன்னதாகவே வெளியாகிறது. தமிழகத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு புதன்கிழமை முதல் தொடக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்வு. காலையில் சவரன் 1000 ரூபாய் உயர்ந்த நிலையில் பிற்பகலில் மேலும் 600 ரூபாய் அதிகரிப்பு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.